Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம வந்து இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு பதினைந்து மணி முதல் ஐந்து பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரையிலும் சப்தமி, அதற்கு மேல் அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்று மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஓரு மணி வரையிலும் அவிட்டம், அதற்கு மேல் சதயம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு பல விதத்திலையும் தன வருவாயை தருவார். வியாபாரிகளுக்கும் மற்றும் கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே இருக்கும். இன்று உங்களினுடைய புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. எந்த முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் காலை வேளையில் செய்வது சிறப்பு. இன்று மாலையில் அஷ்டமி திதியில் பைரவருக்கு சென்று தீபம் ஏற்றுவது மேஷராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்களும் நிவர்த்தியாகும். ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு இருந்து வந்த உங்கள் பிள்ளைகளால் மனக்குழப்பங்கள், குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் தீரும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது தங்கம் வெள்ளி வாங்குவதோ இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் லாபங்களும் இது நாள் வரையில் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் வந்து சேரும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதிற்கு இதமான நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு புதிய வண்டி வாகன யோகத்தை கொடுப்பார். புதிதாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியடையும். பல நாளாகவே உங்களினுடைய இரு சக்கர வாகனங்களோ அல்லது நான்கு சக்கர வாகனங்களோ வாங்குவது மாற்றுவது இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். உறவினர்கள் விட்டு பிரிந்து சென்றவர்களும் மீண்டும் வந்து சேருவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் சில மனதில் சஞ்சலங்களையும் மற்றும் புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கிறார்கள். ஆகவே கடகராசி நேயர்களுக்கு சில பய உணர்வுகளும் இருக்கலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. இன்று குழப்பங்கள் இருந்தாலும் உங்களினுடைய முடிவுகளும் தீர்வுகளும் மனதிற்கு ஒரு அமைதியும் சந்தோஷத்தையுமே கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு அலுவலக விஷயமாக இருந்து வந்த மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்களும் இன்று பெரியவர்களின் உதவியோடு அதை தீர்க்கலாம். விநாயகரை வழிபாடு செய்து பிரயாணம் செய்ய அதிலேயும் உங்களுக்கு வெற்றி உண்டு.
பெண்களுக்கு குறிப்பாக இருந்து வந்த ஒரு ம மன பெண்களுக்கு குறிப்பாக மனதளவில் இருந்து வந்த ஒரு பய உணர்வு இன்றைய நாளில் அது தீரும். குழந்தைகளுக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் படிப்பில் நல்ல ஆர்வமும் கிடைக்கும். கடகராசி நேயர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடுகளும் மற்றும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக நீங்கள் முயன்ற ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அது கடன் உதவிகளாக இருக்கலாம் மற்றும் வியாபாரத்தில் இருந்த குழப்பங்களாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன வியாபாரங்கள், சிறு தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். உங்களினுடைய புதிய தொழில் முயற்சி தொடக்கத்திற்கு இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு வியாபார விஸ்தரிப்பு மற்றும் புதிய வியாபார தொடக்கங்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள், இது அனைத்தும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த ஒரு குழப்பம் நல்லபடியாக தீரும். நண்பர்களும் உறவினர்களும் உதவியும் கிடைக்கும். உங்களினுடைய பல நாட்களாக இருந்து வந்த கனவுகளும் வியாபார விஷயத்திலேயோ அல்லது தொழில் விஷயத்திலேயோ இன்று அந்த கனவுகள் நிறைவேற மனதிற்கு சந்தோஷமும் அமைதியும் உண்டு. கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மனதளவில் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மன தெளிவையும் சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவையும் கொடுப்பார். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் அவ்வப்போது உங்களுக்கு தூக்கமின்மையும் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகளையும் கொடுத்திருக்கலாம். இன்று பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கும். பரிவர்த்தனை யோகமாக புதனும் சந்திரனும் இருப்பது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். காதல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் தீரும். ஏழாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை குடும்ப வாழ்க்கையில் கொடுத்திருக்கலாம். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல நிம்மதி பெருமூச்சும் நல்ல ஒரு சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாகவே அமையும். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து வந்த சந்திரன் சின்ன சின்ன ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். குடும்ப விஷயமாக இருக்கலாம் அல்லது உறவினர்கள் விஷயமாக இருக்கலாம். காலை வேளையில் சற்று மன சஞ்சலங்களும் குழப்பங்களும் வந்து போகும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ஒரு சின்ன அச்சமும் பயமும் இருக்கலாம். வியாபார ரீதியாக புதிய முயற்சிகளில் சின்னதாக மனதளவில் சஞ்சலங்கள் ஏற்படும். இந்த சஞ்சலங்கள் நீங்கி உங்கள் வியாபார முயற்சிகளை நீங்கள் தொடரலாம். வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும்.
உறவினர்களும் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் உங்களுக்கு ஒரு பெரிய உறுதுணையாகவே அமைகிறார்கள். பல நாட்களாக இருந்து வந்த சில மன கிளேசங்களும் மனக்குழப்பங்களும் இன்று வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மாறும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இன்று உங்களுக்கு அது தீர்ந்து வேலையிலேயும் ஒரு பெரிய வெற்றியை பார்க்கலாம். பிரயாணங்கள் இருந்த போதிலும் இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் லாபத்தில் இருப்பது ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த சில குழப்பங்களும் இன்றைய நாளில் தீரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், புதிய நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த தொல்லைகளும் இன்று உங்களுக்கு மாறும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும் புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியையும் தரும். இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமையும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களால் உங்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களையும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களும் வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன ஆறுதலும் கிடைக்கும். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக குடும்பத்தில் சில குழப்பங்கள், வீடு கட்டுவது, வீடு வாங்குவது மற்றும் புதிய மனை வாங்குவது, இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு உண்டு. எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். சிவபெருமான் ஆலய வழிபாடும் இன்று மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு மன சாந்தியும் மற்றும் இந்த குழப்பங்களுக்கு தீர்வும் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாகவே அமைகிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமையும். உத்ராடம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு மன அமைதி உண்டு. பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்று பெரியவர்களின் தலையீட்டினால் மாறும். வந்து சேர வேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். கும்பராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சில அலைச்சல்கள் காத்திருக்கிறது. கும்பராசியில் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமையும். அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனினால் சில மன கிளேசங்கள் உருவாகும். ஏழாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும், எட்டாம் இடத்தில் சந்திரனும் குடும்ப வாழ்க்கையில் சில பாதிப்புகளை கொடுக்கலாம். வாக்குவாதங்களையும் மற்ற பேச்சுவார்த்தைகளையும் இன்றைய நாளில் குறைத்து கொள்வது நல்லது. மற்றவர்களுக்கு நீங்கள் அறிவுரை கூறுவதோ அல்லது மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதோ இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் சற்று மன அமைதியும் உண்டு. இன்று விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு.
மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு முடிவடையும். குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள், பண விவகாரங்கள், பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களினுடைய தலையீட்டால் இன்று உங்களுக்கு மன அமைதி உண்டு. இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இன்று உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மறதியின் காரணமாக சலசலப்பு ஏற்பட்டு பின்பு உங்களுக்கு அது மாறும். மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.